நாளைய நாளான ஏகாதசி முடிவதற்குள் பெருமாளுக்கு இந்த சில பரிகாரத்தை எல்லாம் நாளைய நாள் முடிவதற்குள் நாளை செய்து பாருங்கள். கட்டாயம் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் எட்ட முடியாத உச்சத்தையும் இதுவரை நீங்கள் காண முடியாத ஒரு மகிழ்ச்சியையும் நீங்களும் உங்களுடைய குடும்பத்தில் இருக்கின்ற அனைவருமே காண்பீர்களாம். அப்படிப்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த ஒரு பரிகாரமாகத்தான் இந்த ஒரு பரிகாரம் இருக்கும். இந்த ஒரு பரிகாரத்தை mahaperiyava அவர்கள் அவருடைய பக்தரிடம் கூறியிருக்கிறார். எப்பொழுதெல்லாம் ஏகாதசி வருதோ அந்த ஒரு நாள்ல நீ பெருமாளை நினைத்து இந்த செயலை எல்லாம் செய்துவிடு. இப்படி நீ செஞ்சு பாரு, கட்டாயம் உன்னுடைய வாழ்க்கையில் நம்ப முடியாத அளவிற்கு நீ உச்சத்தை அடைவாய் என்பது போல mahaperiyava அவர்கள் அவருடைய பக்தரிடம் கூறியிருக்கிறார். எனவே நீங்களும் இந்த ஒரு பரிகாரத்தை செய்யுங்கள். கட்டாயம் உங்களுடைய வாழ்க்கையிலும் நம்ப முடியாத அளவிற்கு நன்மைகளானது நடக்கும். இந்த ஒரு பரிகாரத்தை செய்யும் பொழுது பெருமாளை முழு மனதுடன் நினைத்து கொள்ளுங்கள். நினைத்து கொண்டு அதற்கப்புறமா உங்களுடைய வீட்டில வைத்து பெருமாளை ஏகாதசி நாள்ல வழிபடணும். பெருமாளுக்குன்னு விளக்கேற்றி வழிபட்டு விட்டுட்டு அதற்கு பிறகு அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் கோவிலுக்கு செல்லணும். பெருமாள் கோவிலுக்கு சென்று வழிபடுவதுங்கிறது ஒரு சிறந்த ஒரு பரிகாரமாகவே கருதப்படுகிறது. குறிப்பா திருவரங்கம், திருப்பதி, குருவாயூர் போன்ற பெருமாள் கோவிலுக்கு சென்று அதுவும் அந்த ஏகாதசி நாள்ல வழிபட்டோம்னா அது மென்மேலும் நமக்கு மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் ஏற்படுத்தி கொடுக்குமா. அப்படி செல்ல முடியாதவர்கள் அருகில் உள்ள பெருமாள் கோவிலுக்கு சென்றும் நீங்கள் வழிபடலாம். அதற்கு அடுத்தபடியாக துளசி மாலையை அனுபவிக்கணும். பெருமாளுக்கு துளசி மாலை அணிவிப்பது மிகவும் ஒரு சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுகிறது. துளசி மாலை அனுபவித்து பெருமாளை வழிபட்டால் நமக்கு மன நிம்மதியும் குடும்பத்தில் ஏற்படும் பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வும் கிடைக்குமாம். எனவே துளசி மாலையை நீங்கள் பெருமாளுக்கு அனுபவித்து இந்த ஏகாதசி நாளில் வழிபடுங்கள். கட்டாயம் உங்களுக்கு மன அமைதியானது ஏற்படும். அதற்கு அடுத்தபடியாக ஏழைகளுக்கு இந்த நாளில் நாம் உதவ வேண்டும். பெருமாளுக்கு ஏழைகளுக்கு நாம் உதவினோம் என்றால் மிகவும் ஒரு பிடித்தமான செயலாக இருக்குமாம். ஏழைகளுக்கு உணவு, உடை மற்றும் பணம் போன்றவற்றை தானம் செய்யலாம். அதுவும் இந்த ஏகாதசி நாள்ல நம்ம பெருமாள் கோவிலுக்கு சென்று விட்டு அதற்கு பிறகு இந்த ஒரு ஏழைகளுக்கு நம்மளால் முடிந்த உதவியை நாளைய நாளில் நாம் செய்தோம் என்றால் கட்டாயம் நம்முடைய வேண்டுதல் என்ன வைத்தோமோ அதை பெருமாள் நிறைவேற்றி வைப்பாராம். எனவே கோவிலுக்கு சென்று அதற்கு பின்பு ஏழைகளுக்கு நீங்கள் உதவி செய்யுங்கள். அடுத்ததாக தானம் செய்யுதல். தானம் செய்யறதும் பெருமாளுக்கு மிகவும் பிடித்த ஒரு செயலாகவே கருதப்படுகிறது. அதிலேயும் அன்னதானம், வஸ்திர தானம் போன்றவற்றையே பண்ணலாம். இதையும் நீங்க இந்த ஏகாதசி நாள்ல அங்க வருகின்ற பக்தர்களுக்கு கூட செய்தாலும் போதுமானது. பெருமாள் கோவிலுக்கு வரும் பக்தர்களுக்கு செய்யுங்கள். அல்லது கோவிலிற்கு வெளியே உணவு இல்லாமல் இருக்கக்கூடிய ஒரு வேளைக்கு கூட உணவு இல்லாமல் இருப்பார்கள் அல்லவா, அந்த பக்தர்களுக்கும் நீங்கள் செய்யலாம். அடுத்ததாக பசுவிற்கு உணவளிக்க வேண்டும். பசுவிற்கு உணவளிப்பதும் இந்த ஏகாதசி நாளில் பெருமாளுக்கு உகந்ததாக கருதப்படுகிறது. பசுவிற்கு கீரை, பழங்கள் போன்றவற்றை உணவாக அளிக்கலாம். அப்படி அளிப்பதனால் நாம் இதுவரை செய்த பாவங்கள் அனைத்திற்கும் ஒரு புண்ணியத்தை தேடும் வகையில் அந்த ஒரு செயலானது இருக்குமாம். எனவே பசுவிற்கு உணவளிப்பதையும் இந்த ஏகாதசி நாளில் நீங்கள் பழக்கமாக வைத்துக் கொள்ளுங்கள். இறுதியாக சங்கு தீர்த்தம் அருந்துதல். சங்கு தீர்த்தம் அருந்துவது பெருமாளுக்கு உகந்தது. சங்கு தீர்த்தம் அருந்துவதால் உடல் மற்றும் மனநலன் மேம்படும். உடலில் ஏற்படும் தேவையில்லாத நோய் நொடிகளும் தீருமாம். தீரவே தீராமல் இருந்த அனைத்து விதமான நோய் நொடிகளும் தீருமாம். இவை எல்லாத்தையும் பெருமாளை இது எல்லாத்தையும் நாளைய நாள் நம்ம பண்ணணும் அப்படின்னா பெருமாளோட மனசு குளிர்ச்சி அடையுமா, பெருமாளோட ஆசீர்வாதமும் நமக்கு முழுமையா கிடைக்குமா. எனவே உங்களுக்கு எது சாத்தியமோ அதையாவது நாளை பெருமாளை நினைத்து பெருமாளுக்குரிய இந்த செயல்களை நாளை நாளில் செய்யுங்கள். இந்த சில பரிகாரங்களை மட்டும் நாளைய நாள் முடிவதற்குள் பெருமாளை நினைத்து நீங்க பண்ணி பாருங்க. கட்டாயம் பெருமாளின் ஆசீர்வாதம் இந்த ஏகாதசி நாளில் உங்கள் மீது பட்டு உங்களுடைய குடும்பமும் நீங்களும் எண்ண முடியாத அளவிற்கு உச்சத்திற்கு செல்ல வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கின்றது. எனவே மறக்காம நம்மளுடைய சேனலுக்கு மட்டும் நீங்கள் புதிய பார்வையாளராக இருப்பின் மறக்காமல் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நாம் தொடர்ந்து பதிவிடுகின்ற வீடியோக்கள் அனைத்துமே தொடர்ந்து உங்களுக்கு நோட்டிபிகேஷனாக வந்து கொண்டே இருக்கும். மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் mahaperiyava அவர்கள் கூறிய அனைத்து விதமான தினசரி பரிகாரங்களும் தினசரி நோட்டிபிகேஷனாக உங்களுடைய சேனலில் நம்மளுடைய சேனலில் வந்து கொண்டே இருக்கும். அதனையும் பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். முடிந்தவரை உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் என அனைவருக்குமே இந்த ஒரு வீடியோவை ஷேர் செய்து அவர்களையும் இதனை பார்த்து தெரிந்து கொள்ள சொல்லுங்கள். இதனால் மிக பெரிய அளவில் உங்களுக்கு நன்மைகள் தேடி வரும். இதுவரை பட்ட கஷ்டங்களுக்கு ஒரு பலனும் உங்களுக்கு கிடைத்துவிடும். எனவே தவறாமல் இந்த ஏகாதசி நாளை உங்களுக்கான நாளாக மாற்றி உங்களால் முடிந்த அளவிற்கு நன்மைகளை செய்து வாழ்க்கையில் மென்மேலும் வளர்ந்து வாருங்கள். மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் புதிய பார்வையாளராக இருப்பேன். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.